எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான பதிவு, மகிழ்ச்சியின் மூலப்பொருள் சிறிதும் மங்காது, கொடுத்தால் வளரும் ஒரே சொத்து அது மகிழ்ச்சி மட்டுமே. கண்டிப்பாங்க, மகிழ்ச்சியோட மூலப்பொருள் என்றைக்குமே மங்காது. சோகத்தோட மூலப்பொருள் மங்கி நம்மளையே அழிச்சிரும் பார்த்துக்கோங்க. எப்பயும் முடிந்த வரைக்கும் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும். ஏன்னா இது நம்மளோட வாழ்க்கை, நம்மளுடைய உடம்பு, சாரீரம், நம்மளுடைய சாரீரம்பாங்களா அது. அதை வந்து நம்ம எவ்வளோ தூரம் கொண்டுட்டு போகிறோங்கிறது தான் முக்கியம். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கிடணும். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து நல்லா இருக்கானேன்னு பிடிக்காது, நம்மளை அழ வைப்பாங்க, நம்ம மேலே குறைகள் சொல்லுவாங்க, நிறைய விமர்சனம் பண்ணுவாங்க. எவன் என்ன சொல்லி நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய உடம்பு, நம்ம அதை எவ்வளோ தூரம் மகிழ்ச்சியாக வச்சுருக்கிறோமோ அப்போ தாங்க நம்ம உடம்புல எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும் பார்த்துக்கோங்க. இப்போ இருக்கிற உலகத்தில் ஒரு சுகரு, ப்ரெஷரு, தைராய்டு, கொலஸ்ட்ரால்லாம் இல்லாத ஒரு மனிதன் பெரிய பெரிய கோடீஸ்வரன் பார்த்துக்கோங்க. ஒருத்தவங்க 35 ஹார்ட் அட்டாக்கு, 20 வயசில் ஹார்ட் அட்டாக், 25 வயசில் ஹார்ட் அட்டாக் வந்து, அதனால் வந்து நம்மளோட இதை நம்ம பார்க்கணும். நம்ம எவ்வளோ தூரம் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கிறோமோ நம்ம உடம்பும் அதுக்கு சந்தோஷப்பட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு, இப்போ ஒருத்தவங்க நம்மளை பார்க்க வர்றாங்க, ஏதோ ஒரு அவங்க மனசு கஷ்டத்தில் வருவாங்க. அப்போ நம்ம அந்த நேரம் அவங்கள்ட்ட நல்ல விதமாக பேசி ஒரு சந்தோஷமான வார்த்தைகள் சொல்லும்போது அவங்க அதை வாழ்க்கையில் மறக்கவே மாட்டாங்க. ஏங்க, நான் இவ்வளோ தூரம் மனசு கஷ்டப்பட்டு வந்தேன், இந்த நேரம் எனக்கு இந்த மாதிரி வார்த்தைகள் உங்கள்கிட்ட கேட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக அதை மறக்காமல் வச்சுருப்பாங்க பார்த்துக்கோங்க. எப்பயும் நாமளும் மகிழ்ச்சியாக இருக்கணும், கூட இருக்கவங்களையும் மகிழ்ச்சியாக வச்சுருக்கணும் பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயங்க, நம்மளுக்கு புன்னகை வந்து ஒரு செலவே இல்லாத பியூட்டி பார்லர் பார்த்துக்கோங்க. நம்மளை இன்னும் அழகாக்கும் பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா Parvathi Veetu Samayalukku ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.